ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் ஜோதிட கலையரசர் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு, சந்திரன் சனி சேர்ந்தாலே தாயாருக்கு ஆபத்தா? நேத்து இப்ப என்னுடைய வாடிக்கையாளர் வரும்பொழுது ஜாதக பலன் சொல்லிட்டு பொதுவான சில சந்தேகங்களையும் கேட்க சொல்லுவேன். அப்ப அவங்க கேட்ட கேள்வியிலிருந்து நான் வந்து அதை மக்களுக்கு தேவைப்படுதானே, ஒருத்தர் கேட்டாங்கன்னா அது 100 பேருக்கு உள்ள சந்தேகம், கண்டிப்பா 100,000 பேருக்கு அந்த சந்தேகங்கள் இருக்கும் அப்படிங்கிற அமைப்புல அதைத்தான் இப்ப வீடியோ தர போறேன். சந்திரன் சனி சேர்ந்தால் அம்மாவுக்கு தாயாருக்கு ஆபத்தா, இதைத்தான் சொல்ல போறேன். இதுக்கு முதல்ல எனது Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதுல 1000க்கு 1100க்கும் மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் இருக்குங்க. எதையும் ஒரு வார்த்தையும் சொல்ல முடியாது. ஜோதிடத்தை விதியை காட்டில விதி விலக்கோடு சேர்த்து சொன்னா தான் பலன்கள் வரும். ஜோதிடமே கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ சூட்சும வலுவுல தான் இங்க இருக்கு. எனது முதன்மை ஆசான் அவர்கள் ஜோதிடத்தை வாழ்க்கைக்கு அர்ப்பணித்து, ஜோதிட வாழ்வை அதாவது வாழ்வையே ஜோதிடத்துக்கு அர்ப்பணித்து சில விஷயங்கள் கண்டறிந்து அது தனக்குள்ள இருக்கக்கூடாது, வெளியில தெரியணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த சிந்தனையோடு சொல்லிட்டு வராருங்க. அந்த விஷயம் தாங்க. எந்த முறையில நீங்க பார்த்தாலும் இந்த கிரக சுபத்துவ பாவத்துவத்துல வரணும். ஒளிதானே ஜோதிடம். நல்ல ஒளி நன்மைங்க, தீய ஒளி கெடுதலுங்க. லாஜிக்கா புரிஞ்சாலே தெரியுமே. சில ஜோதிடர்களுக்கு புரியவே இல்லை. என்னுடைய வாடிக்கையாளர்கள், உள்ளூர் வெளியூர் நண்பர்கள், வெளிமாநிலத்தில் உள்ளவர்கள், வெளிநாட்டில் உள்ளவர்கள் அற்புதமா புரிஞ்சிருக்காங்க. ஒரு நேரம் பார்த்துட்டு அடுத்து வர்றாங்க. விஷயம் இருக்கிறதுனாலதான் வர்றாங்க. சரியா? இந்த தொழில்முறை ஜோதிடர்கள் நன்றாக புரிஞ்சுக்கோங்க. இந்த காலசர்ப்ப தோஷம், நட்சத்திர தோஷம் எல்லாம் விட்டுருங்க. சுபத்துவ அமைப்புல வந்து பாருங்க, உங்களுக்கே ஒரு ஆர்வம் வரும். எந்த ஆசான் சொன்னாலுமே ஜாதகத்துல பொருத்தி பாருங்க. சரியா? பார்த்தா சிறப்பான முறையில வருமானத்தோடு நல்ல பேரும் புகழும் அடைவீர்கள். பொதுமக்கள் நல்லா பாருங்க. இப்படித்தான் சொல்லியிருப்பாங்க. சந்திரன் சனி சேர்ந்தால் தாயாருக்கு ஆபத்து. ஒரே வார்த்தை சொல்லலாமா? சொல்லக்கூடாது. ஏன்னா எதுக்கு சொன்னா தெரியுமா? சனி கெட்ட கிரகம், சந்திரன் தாயார், ரெண்டு சேர்ந்துருச்சு, உடனே தாயாருக்கு போச்சு. இது வந்து ஜோதிடம் இதுலையா இருக்குது? அப்படி கிடையாது. எந்த ஒரு விஷயமுமே மூன்று விஷயங்கள் இருக்குங்க. பாவகம், பாவகம்னா 1 2 3 4 சொல்றோம்ல, 4ஆம் இடம் தாயார், பாவகம், பாவக அதிபதி, காரகன்னா சூரியன்னா அப்பா, சந்திரன்னா அம்மா. அவங்களுக்கு கிடைக்கிற சுப தொடர்பு, பாவ தொடர்புகள். அதாவது ஜோதிடமே எப்படின்னா 12 கட்டம், 12 கட்டத்துல ஒவ்வொரு கட்டத்துக்கும் இருட்டடிக்குதா வெளிச்சம் அடிக்குதா, 9 கிரகங்களும் தனித்தனியா பலன் தரும்.
எந்த கிரகத்தையும் பார்க்காமையும் பலன் தரும். அப்ப பலன் தரும்போது அங்க என்ன சத்து இருக்கு அந்த கிரகத்துக்கு? சரி, பார்வை இருந்தா நல்ல கிரகம் பார்க்குதா, கெட்ட கிரகம் பார்க்குதா, நட்பு கிரகம் பார்க்குதா, சேர்ந்தது கிரகம் ஒரு கட்டத்தை மீறி இருந்தாலும் சேர்க்காத. அதை ஒரு ஜோதிட மேதை, மகா மேதை என்ன சொல்றாரு, வானத்துல கோடி இல்ல, கிரகங்கள் சேரத்தான் செய்யும் அப்படின்னு சொல்றத அவர் வந்து எகத்தாளமா பேசுறாரு. அவருக்கு தெரிஞ்சதுதான். நீண்ட அனுபவம் உள்ள, நீண்ட ஆயுள் உள்ள ராஜகோபாலன் ஐயா, கும்பகோணம் ராஜகோபால ஐயா குமுதம் ஜோதிடம் பத்திரிகையில டிகிரி சுத்தமாக நான் கணித்த விஷயம் சொல்லுவாரு. என்ன அர்த்தம்? அதுலயே 1000 அர்த்தம் இருக்கே. டிகிரி சுத்தம்னா கோடு வந்து வானத்துல 12 கட்டமா பிரிச்சிருக்கோங்க, 12 கட்டமா பிரிக்கிறோம். அப்ப அந்த 12 கட்டத்துல கிரகங்கள் ஒண்ணு, அதாவது ஒரு கட்டத்துல இருந்தாலும் சேர்க்கையிலேயும் வரும், அடுத்தடுத்த ராசியில் இருந்தாலும் சேர்க்கை வரும். இது ஜோதிடத்தை புரிஞ்சவங்களுக்கு வரும். இப்ப ஓவியம் போடுறவங்க நல்லா கவனிங்க, ஓவியம் போடுறவங்க ஒரு கட்டத்தை அந்த ஓவியம் அது அடிப்படையிலையும் சரி, ஒரு எப்பவுமே சரி, கட்டங்கள் போடுவாங்க. குறுக்கு நெடுக்குமா, குறுக்கும் நெடுக்குமா போட்டு உதாரணமா உள்ள படத்தை இப்ப வரைய வச்சுங்களேன், அந்த படத்தை அப்படியே அந்த கட்டத்துல வரைவாங்க. அப்ப ஒவ்வொரு அங்கங்களுக்கும் உள்ள தூரங்கள் வந்து நகலாது, கரெக்டா இருக்கும். கடைசியில அந்த கட்டம் இருக்கா, கட்டத்தை அழிச்சிட்டு தானே அந்த படம் வருது. இப்படி புரிஞ்சுக்கிறணும். கட்டம் வந்து உண்மையிலே கிடையாது, அது நம்மளுடைய இமேஜினுக்காகத்தான் கட்டம். இதை காட்டில தெளிவா சொல்ல முடியாது. ஓவியரையும் சேர்த்து சொல்றேன் பாருங்க. அவங்க கட்டம் போடுறது நுணுக்கமா அந்த ஒரு ஒரு குதிரையோ ஒரு எதோ வரைகிறாங்க. அந்த குதிரையுடைய கொஞ்சம் நீளமா போயிட்டா கூட மூக்கு நீளமாவோ முகம் நீளமா போனா அம்சம் இருக்காது. அப்ப ஆரம்பத்துல பழகிறவங்க சரி, துல்லிதமா வரணும்னு நினைக்கிறவங்க கட்டம் போடுவாங்க. கட்டம் போட்டு அதுல அப்ளை பண்ணிட்டு கட்டத்தை அழிச்சிருவாங்க. இப்ப கட்டம் போட்டது வானத்துல நம்ம கட்டமா இருக்குன்னு அவர் கேட்கிறாரு. ஏன்னா அதையெல்லாம் நம்ம விட்டுருவோம். உயர். அப்ப என்ன சொல்றேன், குருஜையோட கொள்கைகளை எதுக்குறவங்க எங்களுக்கு இதுதான் தெரியும்னு சொல்றாங்க, அப்படி எடுத்துக்கிடுவோம். அப்படிதான் நான் எடுத்துக்கிறேன். கட்டத்தை மீறி தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்கள்லாம் இருக்குங்க, எங்கேயோ சொல்லி எங்கேயோ வருது பாருங்க. அப்ப அந்த கிரகங்கள் ஒன்னோட ஒண்ணு சேருதா சேரலையா, இதெல்லாம் பலன் இருக்கு. அப்ப தாயாருக்கு நான் சொல்லிட்டேன், சந்திரன் சனி சேர்ந்தால் தாயாருக்கு ஆகாதா, அப்படி ஒரு பயத்தை காட்டி விட்டுறது. சந்திரன் சனி புத்தி வந்தா போச்சு உங்க அம்மாவுக்கு சொன்னா அவங்க பயந்துகிட்டே இருக்கிறதா. ஜோதிடம்ங்கிறது மனதை செம்மப்படுத்துற விஷயம், மனதை கெடுக்கிற விஷயம் இல்லை.
நல்லா பாருங்க, நாலாம் வீடு நல்லா இருந்து நாலாம் வீட்டு அதிபதி நல்லா இருந்து, நல்லா இருந்ததுன்னா வெளிச்ச தொடர்பு. சனி செவ்வாய் தொடர்பு கொள்ளக்கூடாதுங்க. சனி முழு பாவக்கிரகம், செவ்வாய் கூட நல்லவரும் கெட்டவரும் சொல்லி சரியா? அப்ப நாலாம் இடத்துக்கு நல்ல ஒளி வெளிச்சம், கடக வீடு. மேசமா இருந்தா நாலாம் வீடு சந்த கடகமா வரும், கடக வீடு தாயார். வேற லக்கணமா இருந்தா நாலாம் அதிபதியை பார்த்துக்கிறணும், நாலாம் இடத்துக்கு உள்ள வெளிச்சத்தை பார்த்துக்கிறணும். கடக வீட்டுக்கு பொதுவான தாயார் ஸ்தானமா கடக வீட்டையும் பார்க்கணும், சந்திரனோட நிலையும் பார்க்கணும். இப்படியெல்லாம் பார்த்தா தான் அந்த தாயார் நீண்ட ஆயுளோடு இருப்பார்னு வச்சுக்கோங்க. ஒரு கணக்கு. ஒரு இடத்துல மட்டும் இருள் சூழ்ந்துச்சுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஆயுள் கம்மின்னு நம்ம சொல்லிக்கலாம். நீடி எல்லாருமே நிறைய ஆயுள் 80-90ல இருக்கிறது இல்லை. 70 வயசு வாழ்ந்தாலும் இந்த வயசு போதும். கடமைகளை நிவர்த்தி வச்சுட்டு இறைவன்ட்ட போயிடலாம். 70 வயசு அதுவே போதுமானது. அப்ப அந்த 70 வயசு வரை இருக்கக்கூடிய அமைப்புக்கு இந்த அமைப்பு. இன்னொன்னு சொல்றேன், சந்திரன் சனி சேர்ந்து கடகபடி நல்லா இருந்து நாலாம் அதிபதி நல்லா இருந்தா அந்த சனியுடைய அமைப்பா கால் வலி மேல் வலி வயசுக்கு தக்கன தாயாருக்கு வரும். நான் சொல்லுவேன் சரியும்பாங்க. இப்படித்தான் நம்ம பார்க்கணும். அதாவது ஆரோக்கிய கேடு இருக்கா, ஆரோக்கிய கேடு இல்லையா, ஆரோக்கிய கேடு எவ்வளவுக்கு இருக்குது, லேசா கால் வலி மேல் வலினால உயிர் போகக்கூடிய அமைப்பு இருக்காது. இப்படிதான் நம்ம பார்க்கணும். அப்ப சந்திரன் சனி சேர்ந்தால் தாயார் இருக்க மாட்டார்னு சொல்றது அப்பட்டமான ஒரு விஷயமுங்க. அதுல எந்த விஷயமும் இல்லை. மறுபடியும் சொல்றேன், கடக வீடு தாயாரை குறிக்கும். அப்ப எப்ப ஆபத்து? சந்திரன் சனியோட சேரட்டா கூட ஆபத்து வரும். எப்ப? கடக வீட்டுக்கு கடகத்துல சனி இருக்குன்னு வச்சுக்கிறோங்க, அது நாலாம் வீடாவும் ஆகுது. செவ்வாயும் பாத்துறாரு, நாலாம் வீட்டு அதிபதி நீசமா போயிட்டாரு, ராசிக்கு நாலாம் அதிபதியும் கெட்டு போச்சு. தாயார் அவருடைய பிள்ளைகளுடைய நீண்ட, அதாவது ரொம்ப ரொம்ப நாள் இருக்க மாட்டார் தாயார்னு நம்ம சொல்லணும். பிறந்த உடனே தாயார் தவறுற ஜாதகம்னு என்கிட்ட இருக்குது. குழந்தை பிறந்த உடனே தாயார் தவறுகிறாரு, தவறுற அமைப்பு உள்ள ஜாதகம்லாம் இருக்கு. என்ன காரணம்? அந்த கிரகம் பாவகம் ராசி, அதுக்கு கிடைக்கக்கூடிய சுபத்துவ பாவத்துவ அமைப்பு தான் ஒவ்வொரு விஷயத்துக்கும். மறுபடியும் சொல்ற, தாயாருக்கு கடக வீடை பார்க்கணும், அதோட ஒளி இருளை பார்க்கணும், நாலாம் அதிபதியை பார்க்கணும், அதனுடைய ஒரு இருள் ஒளியை பார்க்கணும், நாலாம் இடத்துக்கு பார்க்கணும், ராசிக்கு நாளையும் பார்க்கணும், சமயங்களில் ராசிக்கு நாளும் பார்க்கணும். இருட்டுக்கள் தழுவினால் ராகு சனி இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா ஆயுள் கம்மிங்க. வெளிச்சமா இருந்தா நல்ல பிராப்தமா இருப்பாங்க ஒரு ஜாதகத்திலேயே. அப்ப சனி சம்பந்தப்பட்டா நிச்சயம் தாயாரோட ஜாதகத்துல பாத்துடணும். அதுல தெளிவா தெரியும். இதனால குடும்ப ஜாதகம் பார்க்குற அமைப்பு. எடுத்த உடனே வந்து சந்திரன் சேர்ந்துருச்சா அம்மாவுக்கு நல்ல பலன் சொல்றது தவறான விஷயம்ங்க. அந்த மாதிரிலாம் நீங்க சொல்ற இதை மனசுல ஏத்திக்காதீங்க. அவங்கவுங்க ஞானத்துக்கு சொல்றாங்க, நாங்க தெளிவுபடுத்த வேண்டியது எங்களுடைய கடமை. அதனால சந்திரன் சனி சேர்க்கை தாயாருக்கு என்ன செய்கிறத ஜாதகத்தை முழுசா ஆராய்ச்சி பண்ணி தான் சொல்லணுங்க. வீணான பயங்களை ஏற்படுத்தக்கூடாதுங்க. என்னுடைய Astro sai selvam யூடியூப்ல இந்த மாதிரி தந்தையின் ஆயுள், தாயினுடைய ஆயுள், மற்ற நமக்கு தேவையான கல்வி, திருமணம், வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, தொழிலா வேலையா, கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா, ஆசிரியர் பணி கிடைக்குமா, இந்த மாதிரி நீங்க என்ன விஷயம் கேட்டாலும் சரி அத்தனை விஷயங்கள் அந்த யூடியூப்ல இருக்குது. என்னுடைய Astro sai selvam யூடியூப்ல இருக்குது. பாருங்கள், பயன்பெறுங்கள். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டினால் கிரக விளக்கத்தோடு எந்த ஒரு விஷயமானாலும் இந்த திரையில வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. கட்டண முறைகளை தெளிவாக திருப்தியோடு உங்களுக்கு போதுமையா அப்படிங்கிற சொல்ற அளவுக்கு நான் பலன்களை சொல்ல தயாராக இருக்கிறேன். அடுத்த ஒரு நுணுக்கமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.